வணக்கம். த.வெ.க.வில் வந்து செங்கோட்டையன் சேர்ந்த பிறகு அதிமுகவில் வந்து யாருமே பெருசாக வந்து சேரலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் செங்கோட்டையன் போய் தன்னை பொசிஷனை வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டார். இப்போ ஈரோடில் வந்து பதினாறாம் தேதி விஜய் வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சார கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணுறாரு. அதில் வந்து அதிமுக காரங்க சிலர் வந்து சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பெங்களூரில் வந்து செங்கோட்டையன், ஆதவ் அர்ஜுனா ரெண்டு பேருமே சந்தித்து பேசிக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து செங்கோட்டையன் சொன்னது என்னென்னா, செங்கோட்டையன் மூலமாக அதிமுகவில் நிறைய பேர் வந்து விஜய் தலைமையில் வந்து சேர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதுலேயும் பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் வந்து அவர் தலைமையில் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் ராஜவர்மன், தமிழரசன், கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் அசோகன், இவங்க எல்லாமே திருநெல்வேலிபுரம், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்ல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்ட செயலர்கள் வந்து த.வெ.க சைடு சேர்றதுக்கு தயாராக இருக்காங்க அப்படிங்கிறத செங்கோட்டையன் ஆதவ அர்ஜுனோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, முன்னாள் மா அமைச்சர் அப்படின்னா யாராக இருக்கும்? மாப்பா பாண்டியராஜனாக தான் இருக்கும். ஏன்னா அவருக்குமே ராஜேந்திர பாலாஜிக்கும் ஆகலை, ராஜேந்திர பாலாஜிக்கும் ராஜவர்மாவுக்கும் முன்னாள் எம்எல்ஏக்குமே ஆகலை. அவர் ராஜவர்மா எம்எல்ஏ சீட்டு வாங்கினாலும் தோற்று போடுவார், தோக்கடிச்சிருவார் ராஜேந்திர பாலாஜி. மாப்பா பாண்டியராஜன் வந்து இன்னுமே தென் மாவட்டங்களில் நம்ம செட்டில் ஆகலாம் அப்படின்னு நினச்சா கூட ராஜேந்திர பாலாஜியை மீறி அங்கே செயல்படவே முடியல. அதை தாண்டி பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் அதிமுக சார்பாக நம்ம வேட்பாளராக நின்று கோடி கோடியாக செலவு பண்ணாலும் ஜெயிக்கிறது வேறு கஷ்டம். திமுக சைடு போனாலும் நமக்கு சீட்டு தரமாட்டாங்க. இந்த தொகுதியில் ஏற்கனவே திமுக சைடு போட்டி போடுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஒரு சாதகமான ஒரு இது அப்படின்னா த.வெ.க தான். ஏற்கனவே செங்கோட்டையன் அங்கே இருக்கிறாரு, போவோம், நமக்கான ஒரு முக்கியத்துவத்தை செங்கோட்டையன் நமக்கு வாங்கி தருவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் தென் மாவட்டங்களில் இருந்து நிற்கிறவங்களுக்கும் சரி, முக்கியமான நபர்களுக்கும் சரி, மாவட்ட செயலாளர்கள், முக்கியமான ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பதவியெல்லாம் கொடுங்க அப்படின்னு வேறு கேட்டிருக்கிறாங்க. அது செங்கோட்டையன் வந்து அது எல்லாத்துலேயும் பேசியிருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து பாஜக, தேமுதிக, அதிமுக இதுலேருந்து வர்றவங்களுக்கு முக்கியமான பதவிகள் வந்து அந்தந்த மாவட்டத்தில் கொடுக்கப்படும். அவங்க வந்து த.வெ.க மாவட்ட செயலாளர்களோட ஒரு ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் செங்கோட்டையன் கரெக்டாக இருக்கிறார். ஏன்னா தவெகவில் இருக்கிற முக்கியமான விஜய் ரசிகர்கள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவிகள், இந்த பதவியில் இருக்கிறவங்க தொடர்ந்து அவங்களுக்கான முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கணுங்கிறதுலையும் செங்கோட்டையன் உறுதியாக இருக்கிறார். இது சம்மந்தமான ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஈரோட்டில் பதினாறாம் தேதி நடக்க போகிற அந்த பொதுக்கூட்டம் மிக பிரம்மாண்டமாக இருக்க போகுது. அந்த கூட்டத்தில் கண்டிப்பாக வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், பத்து எம்எல்ஏக்கள், பத்து மாவட்ட செயலர்கள் எல்லாம் கும்பல் கும்பலாக சேர போகிறாங்க த.வெ.க சைடு அப்படிங்கிறது இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை கொடுக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்கிறாங்க. இவர் பத்தாம் தேதி தானே பொதுக்குழு செயற்குழு கூட்டம்லாம் கூட்டுறாரு, கூட்டட்டும், அதுக்கப்புறமா பாரு நம்ம வேடிக்கையை அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா த.வெ.க சைடு சேர்றதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. அங்கே சேர்ந்தோம்னா நமக்கு ஃப்யூச்சர் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதிமுகவில் ஒன்றும் பெருசாக ஃப்யூச்சர் இருக்கிற மாதிரி தெரியல, எதிர்காலமே இல்லை அங்கே. அங்கே எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் மட்டும்தான் இருக்கிறாரு. அவரும் ஆளுமை மிக்க ஒரு தலைவர் கிடையாது. அவர் சொல்கிறது தான் நம்ம கேட்கணுங்கிறாரு. கட்சியை வந்து ஒரு ஒருங்கிணைத்து செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவர்கிட்ட துளி கூட கிடையாது. கட்சியை வழி நடத்துறது திறமை கிடையாது. ஆனால் அவரை நம்பி போய் நம்ம நின்று ஒன்றும் செய்ய முடியாது. இனிமேல் ஆட்சி அதிகாரத்தில் வர முடியாது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அப்படி வந்த பிறகு தெரிஞ்ச பிறகு நம்ம ஏன் அங்கே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இப்போ எல்லாத்துக்குமே வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினாறு கண்டிப்பாக வந்து விஜய் தலைமையில் ஒரு அதிமுகவில் ஒரு கும்பல் வந்து சேர போகிறாங்க அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சிச்சு. சரி, நேற்று அண்ணாமலை வந்து திடீர்னு டெல்லி போயிருக்காரு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட ஆதரவாளர் ஒருத்தரோட இல்ல திருமண விழாவில் திரும்பவும் ஓபிஎஸ்ஸை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. அண்ணாமலைக்கு ஒரு முக்கியத்துவத்தை பாஜக மேலிடம் கொடுக்குதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆமாம், கொடுத்துருக்கணும். ஆரம்பத்துலேருந்தே பார்த்திங்கன்னா அண்ணாமலை பட் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வெளியேறிட்டு அவங்க சிறுபான்மையினருக்கு எதிரானவங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சார். வச்சுட்டு அவர் பாட்டுக்கு வெளியே போயிட்டார். அப்போ அப்போ வந்து யாருமே வந்து பாஜகவோட பெருசாக கூட்டணி வைக்க தயாராக இல்லை. அண்ணாமலை வந்து மாநில தலைவராக இருந்தனால அவர் வந்து எல்லாத்தோடையும் பேசி இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு வந்து அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினார். அப்புறம் சின்ன சின்ன கட்சிகள்லாம் கொண்டு வந்தார். பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து பாஜக தலைமையிலான கூட்டணி வந்து கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. பாஜக மேலே மக்களுக்கு நம்பிக்கை வர்றதுக்கு கடினமான உழைப்பு உழைச்சார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார்? கொங்கு பெல்ட்டில் அண்ணாமலையோட செல்வாக்கு இருக்குது, நம்ம திரும்பவும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிக பெரிய ஒரு கூட்டணி வேணும், மெகா கூட்டணி வேணும், பாஜகவோட ஆதரவு வேணும். அப்படி ஆதரவு இருந்துச்சுன்னா திமுக வந்து நம்ம ஏதாவது ஒன்று திமுக வந்து குடைச்சல் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருந்தது. அதனால் அவர் என்ன செஞ்சார், கொங்கு பெல்ட்டில் அண்ணாமலைக்கு வாய்ப்புகள் இருக்குது, அந்த மாதிரி அண்ணாமலைக்கு வாய்ப்புகள் இருக்கும்போது அண்ணாமலையோட வந்து வாய்ப்புகளை நம்ம குறைக்கணும், அதே சமயத்தில் பாஜகவோட நம்ம கூட்டணி வச்சோம்னா சில டிமாண்டுகளை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு அண்ணாமலை மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்குங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து எந்த காரணத்தை கொண்டும் கட்சிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை எல்லாம் பேசிட்டு அண்ணாமலை மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்குனாங்க. அமித்ஷா செஞ்ச மிகப்பெரிய ஒரு தப்பு அதுதான். ஆனால் வந்து மாநில தலைவர் பதவியை இவங்களே சூஸ் பண்ணியிருக்கலாம் பாஜகவே. ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க, எடப்பாடி பழனிசாமி ரெக்கமெண்ட் பண்ணார்ல நயினா நாகேந்திரன், அவர் மூலமாக வந்து எடப்பாடி சொன்ன நயினா நாகேந்திரனை மாநில தலைவராக போடுறாங்க. இது எவ்வளோ பெரிய அசிங்கம் இது பாஜகவுக்கு. பாஜகவே வேற ஒருத்தவங்களை தமிழிசை சவுந்தரராஜனே தேர்ந்தெடுக்கலாம், இல்லை வந்து வேற யாராவது ஒருத்தவங்களை வந்து தூக்கி போட்டுடலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொன்ன நயினா நாகேந்திரனை போட்ட பிறகு நயினா நாகேந்திரன் என்ன செய்வார், எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத மட்டும்தான் கேட்டார். அதனால் பாஜக பலகீனமாயிருச்சு. திருப்பரங்குன்ற விவகாரத்திலே வந்து மிக மோசமாயிருச்சு. அதுக்கப்புறமா புரிஞ்சுக்கிட்டாங்க, இனிமேல் நீ அண்ணாமலையை ஒரு முக்கியமான ஒரு பதவி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. நீங்கள் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நீங்கள் வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் வளர்ச்சி பண்ண பண்ண பாருங்கள் அப்படின்னு சொல்லி அமித்ஷா பேசியிருக்காரு. இப்போ அடிக்கடி டெல்லி போகிறாரு, முக்கியமான தலைவர்களை சந்திக்கிறாரு. இப்போ செய்தியாளர்களை அடிக்கடி சந்திக்கிறார். முதல்ல வந்து நயினார் நாகேந்திரன் சொன்னால் தான் செய்தியாளர் சந்திக்க முடியும். பாஜக ஏதாவது ஒன்று செய்தியாளர் சந்திப்பில் அவர் ஏதாவது பேசிட்டாரு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இங்கே இருக்கிறவங்க எடுத்துகிட்டு போய் சொல்ல ஆரம்பித்தாங்க. அதிமுக பாஜக கூட்டணி அண்ணாமலை பேச்சால் உடையுது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அது இல்லாமல் அவர் எங்கள் கட்சி தலைவர்கள் எல்லாத்தையுமே வந்து விமர்சனம் பண்ணுறாரு அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச ஆரம்பித்தார் எடப்பாடி பழனிசாமி. இப்படி இவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள் வந்து உண்மையாக பொய்யாங்கிறத விட இப்போதைக்கு தற்போதைக்கு வந்து அவங்க சொல்கிறத கேட்போம் அப்படின்னு தான் பாஜக மேலிடம் எடுத்தது. ஆனால் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி எதையுமே கேட்க மாட்டேங்கிறாரு. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க மாட்டேங்கிறாரு, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை யார்ட்டையும் நடத்த மாட்டேங்கிறாரு. அவருக்கு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சியில் உட்காரணுங்கிற அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கார். அவர் எதிர்கட்சியாக கூட நம்ம உட்காந்தா போதுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியே த.வெ.க தான். இப்போ செங்கோட்டையன் வேறு அங்கே போய் சேர்ந்துட்டார். தாவேகாவோடையும் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. இனிமேல் அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஒரு குழம்பி போய் ஒரு மனநிலையில் உட்காந்துட்டார். இப்போ அண்ணாமலை நேற்று டெல்லி போயிருக்காரு. போகும்போதே கூட பார்த்திங்கன்னா இங்கே திமுகலையும் காங்கிரஸுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்க அறுபது தொகுதி கேட்குறாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அறுபது தொகுதி கேட்பாங்க. அது கேட்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த அளவுக்கு இவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சிங்கிறத அவங்க காட்டவே இல்லை. பீகாரில் அப்படி தான் சொன்னாங்க, அறுபது தொகுதி எங்களுக்கு வேணும்னு சொல்லி சண்டை போட்டு கூட்டணிக்குள்ளே பிரச்சனையை உருவாக்கி அறுபது தொகுதி வாங்கினாங்க. கடைசியில் எத்தனை தொகுதி ஜெயித்தாங்க? ஆறு தொகுதி தான் ஜெயித்தாங்க. இதே போல் தான் தமிழ்நாட்டிலையும் கேட்குறாங்க. கேட்டாலுமே வந்து அவங்க இருபத்தஞ்சி தொகுதி கொடுக்குறதே பெரிய விஷயம். இருபத்தஞ்சி தொகுதிக்கு அவங்க ஒர்த்தா அப்படிங்கிறத அவங்க யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டார். திமுக விட்டு அவங்க வரமாட்டாங்க, திமுக விட்டு வேறு எந்த கட்சியோடையும் அவங்க கூட்டணி வச்சு அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அவர் பேசியிருக்காரு. திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணி எம்பிகள்கிட்ட வந்து கையெழுத்து வாங்குறாங்க. அது வெற்றி பெறாது. அது வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு நீதிபதி சொல்கிற கருத்துக்கு எதிராக செயல்பட்டு அது நீதிமன்றத்தை அவமதிச்சவங்க இவங்க வந்து கையெழுத்து வாங்கி இவங்க வந்து நீதிபதியை வந்து பதவி நீக்கம் செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியப்படாது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. அது இல்லாமல் ஓபிஎஸ்ஸை சந்தித்தது அதெல்லாம் வந்து ஒரு கூட்டணி தொடர்பான சந்திப்பு இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொன்னாலும் அது கூட்டணி தொடர்பாக ஓபிஎஸ்ஸை திரும்ப கொண்டு வர்றதுக்கு தான் அது ஒரு முயற்சி தான் அவர் எடுத்திருக்கிறாரு. ஆனால் வந்து அவர் வெளியே வந்து மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படின்னு பேசினாலும் அவர் கண்டிப்பாக வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை தான் ஓபிஎஸ்ஸை திரும்ப வேண்டிய கூட்டணியில் கொண்டு வர்றது. அது பத்தாம் தேதி எடப்பாடி பழனிசாமி எடுக்க போகிற முக்கியமான தீர்மானங்கள்ல இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து அரசியல் களம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் சூடு பிடிக்கும், பதினாறுக்கு அப்புறம் இன்னும் சூடு பிடிக்கும், இப்படி தொடர்ந்து வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். எட எடப்பாடி பழனிசாமியை பொறுத்து தான் இந்த அரசியல் வந்து அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயமே இந்த தேர்தலோடு முடிஞ்சிருமா இல்லை வந்து எழுச்சி பெறுமா அப்படிங்கிறதே இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, அவர் இறங்கி வரமாட்டேங்கிறாரு.
என்ன பண்ணுறது? நன்றி, வணக்கம்.